அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வந்து இந்து மதத்தில் மிகவும் புனி புனிதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் அம்மன் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறும். இந்த ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஞாயிறு மற்றும் கிருத்திகை நாட்களில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பான பலனை தரும். ஆடி மாதத்தில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. ஆடி மாதத்தில் தட்சிணாயனம் தொடங்குகிறது. இது சூரிய பகவான் வட திசையில் இருந்து தென் திசை நோக்கி நகரும் காலமாகும். ஆடி மாதம் அனைத்து தெய்வங்களையும் வணங்கவும் ஏற்ற மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் தெய்வ வழிபாட்டிற்கு மட்டும் சிறந்ததாக அல்லாமல் பிருதுக்கள் காரியத்துக்கும் இந்த மாதம் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடி மாதம் ஏன் அம்மனுக்கு ரொம்ப முக்கியமாக ரொம்ப விசேஷமாக கருதப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியில் இருப்பார். மேஷ ராசியில் இருக்கும்போது சித்திரை, ரிஷபத்துக்கு வரும்போது வைகாசி அப்படின்னு வரும்போது, இப்போ கடகத்துக்கு வரும்போது ஆடி மாதம் வருது இல்லையா? இந்த கடகம் வந்து நார்மலாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் வந்து செவ்வான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வரும்போது கடகம் வந்து சந்திரனை குறிக்கும். சந்திரன் வந்து தாய் கிரகம். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒவ்வொரு உறவு முறை இருக்குது. இதில் வந்து சந்திரன் வந்து தாய், அப்புறம் சூரியன் வந்து தந்தைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிம்மத்தில் வரும்போது அது சூரியனாக மாறும். ஸோ இப்போ வந்து கடகத்தில் வந்ததுனால இதை வந்து அம்மனுக்கு உகந்த மாதமாக க கருதுகிறாங்க. சூரியன் வந்து சந்திரன் சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றதுனால இந்த அம்மன் வழிபாட்டு மிகவும் உகந்ததாக சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் வந்து நம்ம என்னென்ன ரொம்ப முக்கியமான பண்டிகைகள் அப்புறம் அமாவாசை இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த வருஷத்தில் வந்து ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆடி கிருத்திகை, அப்புறம் ஆடி பூரம், ஆடி ப பௌர்ணமின்னு சொல்லி எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இந்த மாதம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆடி மாத விசேஷ நாட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஜூலை பதினேழு வந்து மாதப்பிறப்பு, ஆடி பண்டிகைன்னு சொல்லுவாங்க அதை. இருபதாந்தேதி கிருத்திகை வருது. ஆனால் மாத கடைசியில் ஒன்று வர்றதுனால இதை கோவிலில் கொண்டாட மாட்டாங்க. மாத கடைசியில் வர்றது தான் கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் கடைசி நாள் அன்றைக்கி தான் வருது. பதினாறாம் தேதி வருது. அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அன்றைக்கி கோகுலாஷ்டமும் சேர்ந்து வருது. அடுத்தது இருபத்தெட்டு ஜூலை இருபத்தெட்டாந்தேதி ஆடி பூரம் வந்து அன்றைக்கி வந்து நாக சதுர்த்தியும் இருக்குது. இருபத்தி ஒம்போதாந்தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமி ரெண்டும் சேர்ந்து வருது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆகஸ்ட் மூணாந்தேதி ஆடிப்பெருக்கு வருது. ஆகஸ்ட் ஏழாந்தேதி ஆடி தபசு.
எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம், ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம், பத்தாம் தேதி காயத்ரி ஜபம், அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி. இது வந்து ஆகஸ்ட் மாதத்தில் சொல்கிறேன். லாஸ்ட்டாக பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி, அன்றைக்கி கிருத்திகையும் சேர்ந்து வருது. ஏன்னா எப்பயுமே ரெண்டு கிரு ஒரு மாதத்தில் ரெண்டு கிருத்திகை வந்ததுன்னா எப்பயுமே ரெண்டாவதாக வர்றது தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதம் கடைசியில் தான் வருது கிருத்திகை, ஆடி கிருத்திகை வருது. ஆடி மாதம் பிறந்துட்டாலே நமக்கு வந்து பண்டிகைகள்லாம் நிறையா வரும். இன்றைக்கி ப இந்த வாட்டி பார்த்திங்கன்னா வந்து ஜூலைலேயும் ஆகஸ்ட்லேயே வந்து எல்லா பண்டிகையுமே முடிஞ்சு போயிடுது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி மட்டும்தான், மகா சதுர்த்தி வந்துடுது. அதுக்கடுத்தது விநாயகர் சதுர்த்தி வரும். பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்குள்ளே நிறைய பண்டிகை வந்துடுச்சு. ஆடி மாதமே நமக்கு வந்து எல்லா பண்டிகையும் வந்துடுச்சு. அதனால் அம்மனை போற்றி அம்மனுடைய அருளை பெறுவோம் நம்ம எல்லோரும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சக்தி பராசக்தி.